கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்கள் மீண்டும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த அற்புதமான வெற்றி கூட்டணியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி நாற்பதுக்கு நாற்பது என்ற அளவில் தமிழகத்தில் வெற்றியை ஈட்டுகின்ற விதத்தில், அதிலும் தென்கோடியான கன்னியாகுமரியிலிருந்து இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக ஒரு எழுச்சியாக செல்லும் என்ற அளவில் இன்றைக்கு ஒரு நல்ல வேட்பாளரை நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை ஏற்படுத்தி தந்த எங்களுடைய மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த வெற்றி கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து எங்களுடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு எல்லா கட்சியினுடைய தோழர்களும் இங்கே வருகை தந்து நம்முடைய வேட்பாளரை இன்முகத்தோடு வரவேற்று இருக்கின்றார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இந்த கூட்டணியின் வெற்றி என்பது கடுகளவும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஒரு மகத்தான வெற்றியை தேடித் தருகின்ற விதத்தில் இந்த தேர்தல் அமையும். அதற்காக ஏற்கனவே நாங்கள் வியூகம் அமைத்து பல்வேறு கட்ட பணிகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அதற்கு முழுமையான ஆதரவை தருவதாக கூறியிருக்கின்றார்கள். இன்றைக்கு பாஜக ஊழலுக்கு மேல் ஊழல் என்கின்ற விதத்தில் அவருடைய முகத்திரை கிழிந்திருக்கிறது. சென்ற இரண்டு தேர்தல்களிலும் அவர்கள் கூறியது ஊழலற்ற ஆட்சியை தருவோம் என்று. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க இப்போதுதான் தெரிகிறது, அவர்கள் ஊழலை தவிர வேறு எதையும் மக்களுக்கு தரவில்லை என்பது இப்போதுதான் தெரிகிறது. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளை எடுத்தா நமக்கு பரிதாபமாக வேதனையாக இருக்கிறது. அந்த அளவுக்கு ஊழல் செய்திருக்கிறார்கள். இரண்டு மாதங்களில் இரண்டு முதல்வர்களை தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி இன்றைக்கு சிறையிலே வைத்திருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி ஒரு பிரதான எதிர்க்கட்சி, அந்த கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முடக்கி தேர்தலை முடக்க முடியுமா என்று எண்ணியிருக்கிறார்கள். இதை பார்க்கும்போதே தெரிகிறது அவருடைய பக்கம் வந்து பலமாக இல்லை என்று. அவர் பக்கம் பலமாக இருந்தால் இப்படிப்பட்ட குறுக்கு வழிகளை, அதிகார துஷ்பிரயோகத்தை ஏன் அவர்கள் செய்ய வேண்டும் என்ற கேள்வி இன்றைக்கு வெகுவாக எழுந்திருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரை சாமானிய மக்கள் இவருடைய போலி மதவாதத்தையும் தேசியவாதத்தையும் அல்லது ஊழல் ஒழிப்பு போன்ற அலங்கார வார்த்தைகளையும் மக்கள் நம்ப போவதில்லை. இன்றைக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸினுடைய விலை உயர்வு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவர்கள் கல்விக்கு எந்த உதவியும் செய்யாதது, அதுபோன்று பல பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்தது, சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பல்வேறு பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு போன்றவற்றை கட்டுப்படுத்த தவறியது. நாட்டில் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன் என்று சொன்னார்கள். நான் இங்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்களை பார்த்தே கேட்கின்றேன். ஆண்டுக்கு ரெண்டு கோடி என்று சொன்னால் பத்து ஆண்டுகளில் இருபது கோடி. இருபது கோடி என்பது நம்முடைய மக்கள் தொகையில் ஏழில் ஒரு பங்கு. அப்போ இந்த கூட்டத்தில் நம்ம எழுபது பேர் நிற்கோன்னா அல்லது எழுநூறு பேர் நிற்கோன்னா ஏழில் ஒரு பங்குன்னா நூறு பேருக்கு வேலை கிடைச்சதுன்னா, அப்படி யாருக்காவது மோடி அரசு வேலை தந்துட்டு நீங்கள் சொல்ல முடியுமா? இது எல்லாமே இந்த ஏமாற்று பகட்டு வித்தை. எனவே கடைசியாக அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த மதம் என்கின்ற ஆயுதமும் இந்த மண்ணில் எந்த சூழ்நிலையும் விடுபடாது. ஏனென்றால் மதவாதத்தையும் ஜாதிவாதத்தையும் தகர்த்து உடைத்து எறிந்த ஐயா வைகுண்டர் வாழ்ந்த பூமி இந்த பூமி. எனவே இந்த முறை ஒரு மிகப்பெரிய வெற்றியை கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் இந்த அணிக்கு தர இருக்கின்றார்கள். அந்த வெற்றி இங்கிருந்து ஆரம்பித்து காஷ்மீர் வரை செல்லும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. அதன் அந்த அளவில் இந்த கூட்டணி இன்றைக்கு வலுவான கூட்டணியாக மக்கள் மத்தியில் சென்றிருக்கிறது.
நாளைக்குள்ள பொதுக்கூட்டம்.
நாளை தினம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வேட்பாளர்கள், உறுப்பினர்கள் வேட்பாளர்கள் அவர்களை அறிமுகம் செய்து வைத்து பேச இருக்கின்றார். ஒரு பெருந்திரள் மக்கள் கூட்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன்னெழுச்சியோடு மக்கள் வருகை தந்து அந்த கூட்டத்திலே பங்கேற்க இருக்கின்றார்கள்.
நெல்லை வேட்பாளர் அதில் வந்துருவாங்களா?
ம்
நெல்லை வேட்பாளர் அதில் வந்துருவாங்களா?
காங்கிரஸ்ல அதுக்குள்ள அறிவிச்சிருவாங்க.
அறிவிச்சிருவா எல்லாம் நல்லா நம்புவோம்.
நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு இங்க அறிவிச்ச மாதிரி இன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு எதிர்பார்க்கலாம்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி தான். நீ அறிவிக்கப்பட்டு தற்போது உங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்களுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு முக்கியமான ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க.
சார், கடந்த அஞ்சு வருஷத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் எதுவும் செய்யல. மூன்று வருஷம் நீங்க அமைச்சரா இருந்து இந்த மாவட்டத்துக்கு எந்த திட்டங்களையும் கொண்டு வரலன்னு பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
தம்பி, இந்த இந்த பதிலுக்கு நான் ஒரு தெளிவான பதிலை சொல்றேன். அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டு முறை அமைச்சர் பொறுப்பை ஏற்றிருந்தார். முதல் முறை அவர் அமைச்சர் பொறுப்பை ஏற்ற நேரத்தில் அவர் சொன்ன முக்கியமான வாக்குறுதி என்னவென்றால், நான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கிறேன். அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அதனால ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டிடியூட்டை இங்கே கொண்டு வருவேன் என்று சொல்லி அங்கே சுற்றினார்.
வரவே இல்லை.
அது வரல, காணலை, அது போயிடுச்சு, அது மயிலாப்பூர் போயிடுச்சு.
மயிலாப்பூர் போச்சு. அடுத்து இந்து மகாவில இந்து மகாவில உதவித்துறை
ரெண்டாவது ரெண்டாவது வந்து மீண்டும் அமைச்சரானார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அப்போ வந்து அவருக்கு நல்ல துறை இருந்தது. என்னென்னா சாலை போக்குவரத்து மற்றும் கப்பல் போக்குவரத்து இருந்தது. நான் கேட்கிறேன், அவர்களோடு நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். நம்ம நாலு வழி சாலை என்னாச்சு? அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் இருக்கின்ற நேரத்தில் அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்கான அனைத்து பணிகளும் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இவர் பத்து வருஷத்தில் அந்த திட்டத்தை நடத்த முடியாமல் அந்த அபேண்டன் ஆகி போச்சு. அபேண்டன் அபேண்டன் விட்டுட்டு போயிட்டா முடியாதுன்னு போச்சு. அதை பிறகு இன்றைக்கு நம்முடைய ஆட்சி வந்த பிறகு அன்புக்குரிய தம்பி விஜய் வசந்த் அவர்களும் நானும் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்களையும் அதுபோன்று நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து அவர்கள் மூலமாக உரிய பிரேரணை டெல்லிக்கு அனுப்பி அந்த பிரேரணையை தம்பி விஜய் வசந்த் அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அரசு உயர் அலுவலர்களையும் அமைச்சர்களையும் சந்தித்து பேசிதான் இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு அந்த திட்டம் வந்திருக்கிறது. என்னுடைய சோசியல் மீடியா நீங்கள் பாருங்கள், மாதந்தோறும் அதற்கான ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி அந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்கான அத்தனை பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த மக்களுக்கு அந்த பணம் கொடுப்பதில் நிறைய பிரச்சனை இருந்தது. ஒரு சில ஊர்கள் தத்தனை தவிர அத்தனை ஊர்களையும் கோ லிட்டிகேஷன் கோர்ட் லிட்டிகேஷனில் தவளத்தையும் நாங்கள் பேசி முடிச்சிருக்கோம். இதை கூட செய்ய முடியலை. அப்போ எதை அவங்க செய்தார்கள்? இனி இது ஆட்சியில் இருந்த நேரம், ஆட்சியில் இல்லாத நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஏழை மாணவ மாணவிகள் அந்த பிள்ளைகள்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைகளை பெற்றோரோடு அழைத்து வந்து இந்த நாகர்கோயிலில் ஜூலை போராட்டம் என்று ஒன்றை நடத்தி இந்து மாணவர்களுக்கு நாங்கள் வந்து கல்வி உதவித்தொகை வருவோம் என்று சொல்லி இந்த ஏமாற்றத்தை எப்படி நான் வந்து சொல்லி முடியும்? என்ன சொல்ல போறாருங்க? இது என்ன பெரிய ஏமாற்றம்? நாங்கள் திமுக அப்படியா பண்ணிச்சு, காங்கிரஸ் கட்சி அப்படியா பண்ணிச்சு? இவங்கள் இந்த ஏமாற்று வித்தை இந்த முறை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா கார்பரேட்டுகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி, ஏழை விவசாயிக்கு வீடு ஜப்தி, இவன் வாங்கி கூட பெட்ரோல் டீசலை அப்படியே ஒரு மடங்கு விலையாக்கிட்டாங்க. நம்ம அம்மா மாதிரி நானூறு ரூபாய்க்கு நானூற்றி பதிமூணு ரூபாய்க்கு மன்மோகன் சிங்கோடைய ஆட்சியில் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி வந்து ஆயிரத்தி நூறுக்கு போய் இப்போ கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இப்போ குறைச்சிட்டியா? தேர்தல் வருது. அப்போ இந்த இடப்பட்ட காலத்தில் அடித்த பணம் எல்லாம் எங்கே போச்சு? எனவே இந்த ஒரு வித்தையும் அவங்க பலிக்காது. அவர்களே எங்களுக்கு பாடம் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. தம்பி விஜய் வசந்த் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவர் என்ன பணியாற்ற வேண்டும் என்று ஆட்சி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்களை ஜாதியா மதமாக பிடிக்க பிரிக்காமல் அவர் எல்லோருட்டையும் அன்பாக பழகியிருக்காரு. அதுவே பெரிய போதும். நல்லா எல்லோருடையும் நட்பு வைத்திருக்கிறார், எல்லோரையும் சமமாக நடத்துகின்றார், யாரையும் பிரிக்கல, வெறுப்பு பிரச்சாரங்களில் ஈடுபடவில்லை. அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கடமையை சரிவர செய்து வைத்திருக்கின்றார். அதனால தான் நாங்கள் எல்லாம் திருப்தி அவர் கூட இன்றைக்கும் உறுதுணையாக தம்பின்னு இருக்கோம்.
இல்ல,
இந்த நான்கு வழிச்சாலையில முன்னூத்தம்பது கோடி ரூபா பழைய ஒப்பந்ததாரருக்கு வந்து நஷ்டஈடா கொடுத்துருக்கு, அது உங்களால தான் அப்படிங்கிறார்.
பிரச்சனை கொடுத்துருக்கா
நஷ்டஈடு கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து காரணம் நீங்க தான் அப்படிங்கிறார்.
எப்படி நானா கையெழுத்து போட்டேனா?
ஆமா, அதாவது நீங்க சரியான முறையில் வந்து மண் இதுகளுக்கெல்லாம் அனுமதி
மண்ணு மண்ணு மணல் கொடுக்காதனாலதான் இந்த நஷ்டம் வந்தது.
அது வந்து என்னன்னா
காலதாமதத்தினால தான் அந்த மூணு நூற்றி கோடி ரூபாய் கொண்டு வந்தாங்க.
தம்பி, அவர் இப்போ விரக்தியின் வெளிப்பாட்டில் இருக்கார். என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசுறாரு. என்ன பேசுறதுன்னு ஒன்றும் இல்லை, அவர் தெரியாம பேசுறாரா இல்லை தெரிந்தும் தப்பு தப்பாக பேசுறாரா? இப்போ சிலருக்கு இப்போ பிஜேபியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேச எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து ஊர்க்காட்டில் போனால் சாதாரண பெண்கள் வந்து துரத்தி அடிக்குது. இவன் போய் சொல்ல மோடி அரசு தந்தது, அதுக்கு அந்த இல்லை அந்த பெண்களுக்கு அது என்னப்பா தண்ணி வந்த நேரம் வரல, நீங்கள் கன்னியாகுமரி கூட்டம் ஏன் வரல, கன்னியாகுமரிக்கு மோடி அவர்கள் வந்தபோது ஏன் கூட்டம் வரல? மக்கள் வெறுப்பில் இருக்குது. நீங்கள் வந்து தண்ணியில் தத்தளிச்சது கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், பல்வேறு மாவட்டங்கள். பத்து ரூபா தந்தாங்களா? தர முடிஞ்சதா? வாயை வச்சுட்டு சும்மாவா இருந்தாங்களா? அந்த நிர்மலா சீதாராமன் வந்து எவ்வளோ ஆணவம் பேசுகிறாங்க, எவ்வளோ ஆணவம் பேசுகிறாங்க. ஏன்னா மக்களை நான் இதெல்லாம் கண்டுக்கிட்டு பார்க்க மாட்டேங்களா, அவங்களுக்கு தெரியாதா? ஆனால் இவங்களுக்கு இந்த இடம் பேசுவதற்கு எதுவுமே இல்லை. அதனால அவர் விஜய் வசந்தக்கா பண்ணலை, மனோ தங்கராஜ் நஷ்டம் விளைவித்துட்டார். யார் இவருக்கு அப்பா வீட்டு பணத்துக்கு நஷ்டம் விளைவித்தார்? ஆமாம், நாங்கள் நஷ்டம் விளைவித்தோம். உண்மையை சொல்ல என்னன்னா, எங்கள் மக்களுக்கு சொத்தை எடுத்தான், பணம் கொடுத்து குறைவாக கொடுத்தான், ரொம்ப குறை அடிமாட்டு வேலை கொடுத்துருந்தான். நம்ம கவர்மெண்ட் வந்து ஆர்பிட்ரேஷன் போட்டோம், நியாயமான விலை பல ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இது என்ன தப்பு இருக்குது?
நீங்கள் வெற்றி பெற்றால் இந்த ரோடு எந்த வருஷத்துக்குள்ள முடிப்பீங்க?
தம்பி, நாங்கள் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாமல் வெற்றி பெறுவது நூ நூறு சதவீதம் நூ வெற்றி பெறுவது உறுதி. இந்த பணி வந்து வெகு தீவிரமாக நடைபெற்று இப்போது ரெண்டு ஆண்டு காலம் அந்த டெண்டர் காலக்கெடு அது வந்து ஏற்கனவே ஒரு மூணு மா நாலு மாதம் முடிந்திருக்கிறது. எஞ்சியிருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு உள்ளால் கண்டிப்பாக முடியும்.
இல்ல, அது குறிப்பிட்ட ஒரு வருஷம். அவரு அவர் நான் வெற்றி பெற்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த ரோடை திறப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அதுக்குள்ள டெண்டர் டைம் முடியாது.
ஆட்சி வரமாட்டான்.
அவர் ஜெயிக்கணுமா? அவரும் ஜெயிக்க மாட்டார், ஆட்சியும் வராது. நீங்கள் பற்றி கவலையே படாதீங்க. இந்த வெறுப்புக்கு மக்கள் அழுத்துட்டாங்க, அழுத்து போயிட்டா. பத்து வருஷம் மதத்தை சொல்லியாச்சு, இனி எப்போ மதத்தையே சொல்லிட்டு இருப்பேன். வேற ஏதாவது சொல்லுங்க, புதிய கதை ஏதாவது புதிய கதை சொல்லுங்கன்னு மக்களுக்கு எதிர்பார்ப்பு.
அங்க வளர்ச்சிங்கிற பேர்ல ரெண்டு மேம்பாலங்களை காட்டி ஓட்டு கேட்பேன்னு சொல்றாங்க.
நீங்க
நம்ம நீங்க இங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படிங்க.
தம்பி, நாங்கள் வள்ளூருக்கும் விவேகானந்தருக்கு இடையில இணைப்பு பாலமே கட்ட போகிறோம். அதை விட இது பெரிய பாலம், எவ்வளோ அழகான பாலம் கட்ட போகிறோம்.
சார் சார் சார்
அது நீங்கள் பாருங்க, வந்து கட்டி முடிச்ச பிறகு நீங்கள் நீங்கள் மார்ச் இந்த எலெக்ஷன் முடிச்சா நாங்கள் ஓப்பன் பண்ணோம், நீங்கள் வந்து பார்த்துட்டு சொல்லுங்க பாலம் எப்படி இருக்கு.
சார் டாரஸ் லாரிகள் விஷயத்துல வந்து மத்திய அரசோட ஆணையை நீங்க இதுவரை ஏன் வெளியிடல?
தம்பி
அதாவது மத்திய அரசு அனுமதியோட தான் இந்த லாரிகள்ல வந்து கனிம வளம் கொண்டு போறதா நீங்க சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து அந்த ஆணையை வெளியிடட்டும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
அது பிளான பார்க்க சொல்லுங்க ஜியோ
தம்பி தம்பி அதாவது இந்த கனிம வள விஷயத்தில் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பச்சை பொய்யே பேசுகிறார்.
வெப்சைட்ல பார்க்க சொல்லுங்க.
Inter state transportation of mines and minerals, அதாவது ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு கனிம வளங்கள் செல்லுகின்ற உரிமை ஒன்றிய அரசுக்கு இல்லை என்று அவர் சொன்னால், அதை நிரூபித்தார், நான் அரசியலை விட்டு போறேன்.
ஆ.
அவர் அட்லீஸ்ட் வேட்பாளர் பதவியை விட்டுட்டு போவாரா? விட்டுறா பண்ணுவாரா?
நாளைக்கு நாளைக்கு கேட்கணும்.
கேளுங்க அவர்கிட்ட. நீங்களே நீங்க அவர்கிட்ட கேளுங்க.
சரி, எம்பி சொல்லுங்க, உங்களுக்கு வந்து ரெண்டாவது முறையா போட்டியிட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுடைய மனநிலை என்ன, கோரிக்கைகள், அதாவது வாக்குறுதி என்ன வைக்க போறீங்க?
மக்களுக்கு என்ன அஞ்சு வருஷத்துல எதுவும் நடந்தா மற்ற வாக்குறுதி ஏதாவது?
முதலில் வந்து அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்களுக்கும், எங்களுடைய விடிவெளியாக இருக்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், பொறுப்பாளர் அஜய்குமார் அவர்களுக்கும், ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களுக்கும், சி எல் ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் முதல் என்னுடைய நன்றிகளையும் நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஐயா முதல் முதல்வர் தமிழ்நாடு முதல்வர்.
ஏன்னா இந்த மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பினை கொடுத்ததற்கு மிகுந்த காங்கிரஸ் கமிட்டி நன்றியையும், மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது
இல்லை,
அதாவது இந்த கூட்டணி, இந்திய கூட்டணியை வந்து வலு சேர்ப்பது வந்து முக்கிய காரணம் வந்தது வந்து நம்மளுடைய தளபதி சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலில் வந்து இந்த கூட்டணி வந்து நாற்பதுக்கு நாற்பது வெல்லும் என்று வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து நாற்பதுக்கு நாற்பது வெல்லும். மத்தியில் இந்திய கூட்டணியை வந்து ஆட்சி அமைக்கும் என்பதில் வந்து ஒரு மாற்றமே இல்லை. ஏன்னா மிகப்பெரிய எழுச்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது.
அவரை கட் பண்ணுங்க.
அவங்க மாவட்டங்கள் பல மாநிலங்களில் வந்து மாற்றங்கள் வந்து வந்திருக்கு.
மகேசன் கட் பண்ணுங்க.
கண்டிப்பாக வந்து ஆட்சி அமைப்பது உறுதியாக. இரண்டாம் முறை வாக்களித்த மக்களுக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய வந்து முதலாக வந்து இந்த நான்கு வழி சாலையை வந்து உடனடியாக வந்து நிறைவு செய்து அதை வந்து ஓராண்டுகளுக்குள் ஓராண்டுகளுக்குள் அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்படும். அதாவது வந்து இது தாமதம் ஆவதற்கு காரணமே வந்து பாஜக அரசு என்றதை வந்து உணரணும். ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம்னா அதுக்கு வந்து எர்த் அண்ட் மினரல்ஸை ப்ரொவைட் பண்ணக்கூடிய இதை வந்து ப்ராஜெக்டும் வந்து அவங்க போடணும். அதையெல்லாம் சரியாக பார்க்காதனால தான் நமக்கு இந்த தாமதம் எல்லாமே இருந்தது. இப்பொழுது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்து நம்ம மாநில மாவட்டத்து பக்கத்தில் மாவட்டத்தில் இருந்து கல்மண் எடுக்கலாம் என்ற ஒப்பு ஒப்புதலை வாங்கி கொண்டு இப்போ வேலைகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கு. முதல் கட்டமாக வந்து நான்கு வழி சாலையை சீரமைப்பது வந்து முதல் கட்ட கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா மக்களுடைய நீண்ட நாள் கனவுக்காகவும் இருந்தது. ஏன்னா இது ரொம்ப நாளாக வந்து என்ன ஆச்சு என்னாச்சு கேட்டுட்டு இருக்காங்க.
வரல.
நம்மளோட போக்குவரத்து நெரிசலும் வந்து மிக குறையும். இது முதல் கட்ட இதாக இருக்கும்.
ஆயிரத்தி நாற்பத்தோரு கோடி ரூபா மத்திய அரசு ஒதுக்கி இருக்கு. ஆனா நீங்க அதுக்கு லேபிள் குத்த முயற்கிறதாட்டு ஜெகநாதன் கூறுறாரு.
அதான்
இப்பதான் வருது.
இந்த நான்கு வழி திட்டம் வந்து பாஜக அரசு முன்னாடியே வந்தது.
வாங்க வாங்க வாங்க.
அதாவது என்னன்னா வந்து இந்த ப்ராஜெக்ட் ஏன் நின்றது அதற்கு காரணம் நம்ம சொல்ல வேண்டும். இந்த ப்ராஜெக்டை முடக்கி இது செயல்பாட்டுக்கே வேண்டாம், போர்ஃபீட் பண்றோம் என்று அமைச்சர் சொன்ன பிறகு வந்து இல்லை, இது மக்கள் பயன்பாட்டிற்கு தேவை என்று மீண்டும் வலியுறுத்தி அந்த ரீஸ்டார்ட் பண்ணார்.
ஏ
அப்போ வந்து அமைச்சர் எதுவும் குரல் கொடுக்கவில்லை, நான்கு வழிச்சாலையை திருப்ப வர வேண்டும் என்று குரல் கொடுக்கவில்லை. இப்போ அரசியல் நோக்கத்தோடு தேர்தலை முன்னிட்டு வந்து இந்த கோரிக்கை வைக்கிறாங்க. ஆயிரத்தி நாற்பத்தி கோடி ரூபாய் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த நிலைப்பாட்டை இல்லை.
வரல.
அவர் வந்து முன் வந்து அதை வந்து சரி செய்வதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
நாங்கள் ரெக்கார்டு.
ஒரு தனிப்பட்ட முயற்சியில் வந்து அமைச்சர்களோடு சேர்ந்து முதலமைச்சர் வந்து எல்லாரும் சேர்ந்து அதிகாரிகளை கன்வின்ஸ் பண்ணி இந்த ரீடெண்டர் வரவழைக்கிறோம் இந்த ப்ராஜெக்ட் வந்து கண்டிப்பாக இதை மிக விரைவில் நிறைவு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்க தந்தை வந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறமா இடைத்தேர்தலில் நீங்க ஒண்ணு முப்பது இதுல வாக்கு வித்தியாசத்துல இந்த தேர்தலில் நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொல்றீங்க, எவ்வளவு சதவீதம் வாங்குவேன் வாக்கு வாங்குவீங்க?
இல்ல, வெ- வெற்றி வாய்ப்பு வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது. கண்டிப்பாக மூன்று லட்சத்துக்கு வாக்குக்கு மேல் வந்து கண்டிப்பாக வந்து எடுப்போம் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து ம- மறைந்த என்னை வந்து இரண்டு லட்சம் ஓட்டுகள் தான் வென்றார்.
இது எனக்கு அவ்வளோ அடி வாங்குது.
மீண்டும் இடைத்தேர்தலில் மத்தியில் வந்து பாஜக
எனக்கு அவ்வளோ
நமக்கு இல்லை, நமக்கு என்ன மகா டிவி தான் சும்மா எதையும்
ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இங்கே பிரச்சாரம் செய்யும் போது நான் ஜெயித்தால் வந்து அமைச்சர் ஆ, ஆ, அப்படின்னு வந்து அஹ், பிரச்சாரத்தை செய்தோம் என்று மக்கள் வந்து பேராதரவு கொடுத்து நம்மளை வந்து வெற்றி
நான் மெகா டியூட்டி ஆயிடுவேன். மெகா டிவி மைக்கே பொண்ணு பொண்ணு வந்து என்ன
மைக்
பெற வைத்திருக்கிறார்கள். அதே வழியில் வந்து இந்த ஆண்டு தேர்தலில் வந்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் வெற்றி.
இந்த முறை நீங்க அஹ், தேர்தல் சந்திக்கும் போது ஏற்கனவே இருந்ததுல மூன்று முனை போட்டிகள் இருந்தது மாதிரி இருக்கு. இந்த முறை வந்து நான்கு முனை போட்டி இருக்கிறதா கருதுறீங்களா? அது எந்த மாதிரி நீங்க கருதுறீங்க?
இது எந்த அளவு போட்டி இருந்தாலும் வந்து வெற்றி உறுதியாகிவிட்டது. இந்திய கூட்டணி மாபெரும் வெற்றி.
மெகா டிவி மைக்கை வச்சுட்டு போகலாம்.
ஆஹ் கன்னியாகுமரி மட்டுமல்ல, நாற்பது தொகுதியிலும் எடுக்கும் எப்படி பாரத் ஜோடோ யாத்திரா கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீர் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததோ அதே போல் இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் வந்து கன்னியாகுமரியிலிருந்து அந்த வெற்றியை நாங்கள் பெறுவோம்.
இதுக்கு முன்னாடி
இரண்டு மீனவ வேட்பாளர் நிற்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
வேட்பாளர்கள் யாரா இருந்தாலும் வந்து நம்ம களத்தில் சந்திக்க தயாராக தான் இருக்கிறோம்.
தள்ளி அதெல்லாம் கரெக்டாக வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் தள்ளி
தேர்தல் தேர்தலில் வந்து நீங்க அளித்த வாக்குறுதிகள் எதெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்க?
இப்போ தேர்தல் வாக்குறுதிகள் சார், தேர்தல் வாக்குறுதிகளை டீட்டெயில்கள் வந்து மிக விரைவில் நான் கொடுக்கிறோம்.
ஒன்றுமே நிறைவேற்றல. நீ
எல்லா வாக்குறுதிகளையும் முடிவு செய்வதற்கான எங்கள் முயற்சி நடத்திருக்கு. சில விரைவில் பலவற்றை நிறைவு செய்திருக்கிறோம், சில நிலுவையில் உள்ளது.
கரெக்டாக கட்டாயிட்ட பார்த்தீங்களா?
அதற்கான ஆவணங்களை நான் கூடிய விரைவில்.
சார், நீங்க முக்கியமா சொன்ன ஹெலிகாப்டர் தளம் நீண்ட நாட்களாக இந்த
ம்
இல்லை அது வந்து
மாவட்டத்துல பேச்சு, எல்லா கட்சிகளும் சொல்றாங்க. ஆனா இந்த மாவட்டத்துல அப்படி ஒரு திட்டம் வர வரதுக்குள்ள எந்த சாத்தியக்கூறும் தெரியல. அதுக்குள்ள ஆய்வு கூட தொடங்கப்படவில்லை. அதுக்கு என்ன காரணம்?
இல்ல, இப்போ ஹெலி ஹெலிகாப்டர் தளம் வைப்பதற்கான ஆய்வுகள் வந்து ஒரு வாட்டி நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட் வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்து அதற்கான ஆய்வு ஹெலிகாப்டர் தளத்தை பொறுத்த
ஏ அஞ்சு வருஷமா நடக்கிறது எங்கனே ஒரு கேள்வி
விஸ்வல்
வரைக்கும் வந்து மத்தியில் என்ன
நான் கேட்டா இவன் திக்குவாங்களே கேட்டேன்.
விஸ்வல்
சொல்லியிருக்காங்கன்னா, அருகில் உள்ள தூத்துக்குடியும் சரி திருவாண்டரத்தில் பேஸ் இருப்பதனால் வந்து இங்க வந்து நம்ம பேஸ் வைக்கிறதுக்கான வந்து வாய்ப்புகள் உருவாக்குறது ஆராய்வு அவரிடம் மீண்டும் கோரிக்கை வைத்து இங்க வந்து ஒரு பேஸ் கேம்ப் வைக்கணும்னு கேட்டிருக்கோம். கூடிய விரைவில் போன வாட்டியே வந்து நேவி ஜெனரலை பார்த்து கூட நம்ம இந்த கோரிக்கை வைத்திருந்தோம். இந்த முறை கண்டிப்பாக வந்து ஹெலிகாப்டர் தளம் கொண்டு வரோம்.
வளைச்சிட்டே.
இந்த மாநில அரசு நிலம் கையகப்படுத்தி கொடுக்கறதுல வந்து ஏதாவது சிக்கல்கள் இருக்குதா இந்த ஹெலிகாப்டர் தளம் அமைக்கிறதுல?
வளைக்கணும் தான் அந்த எலெக்ஷன் டைம்ல.
ஹெலிகாப்டர் தளத்தில் வந்து நிலம் இதுல வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லை. வந்து ஆய்வு செய்வதில் வந்து அவங்க பல குவரிஸ் இருக்கு, அதையெல்லாம் கிளியர் பண்ணுவாங்க.
இந்த விமான நிலையம் பத்தி என்ன சொல்றீங்க? விமான நிலையம் ஏற்கனவே இடம் பார்த்தாங்க, இது பண்ணாங்க அப்படின்னு.
விமான நிலையத்துக்கான ஃபர்ஸ்ட் பேஸால வந்து ஆய்வுகள் முடிந்தது. இதுக்கு அடுத்த கட்டம் வந்து மாநில அரசோடும் சரி மத்திய அரசோடும் கலந்து இரண்டாவது ஆய்வு நடக்க இருக்கிறது.
சரி சரி
இது தேர்தல் முடிந்த பிறகு அந்த ஆய்வு தொடங்கும்.
சரி
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் எதுவும் பண்ணல,
அதாவது அதாவது மீனவர்கள் மட்டும் இல்லை, கன்னியாகுமரி
அஞ்சு வருஷம் எதுவும் பண்ணல.
சார்.
மாவட்டத்திலே வந்து வாக்குறுதிகள் வெளியாகிறது, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
நம்மளுக்கு நம்ம
எங்களுடைய வெற்றி கூட்டணிக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசம் நடைபெறும்.
சார், மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் வந்து சேர்க்கிறோம்னு ஏற்கனவே திமுக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது, அது நிறைவேறுமா இருக்கும்?
இது வரைக்கும் அவளை
இல்லை இல்லை, அதற்கான வந்து இது வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில் சப்மிட் பண்ணுவோம். சட்டம் எப்படி வந்து முடிவெடுக்கிறோம் அது அடிப்படையில் கண்டிப்பாக செயல்படும். ஏன்னா வந்து போன வாட்டி வந்து நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி நான் கண்டிப்பாக மக்கள் நலன் கருதி அதை எடுத்து சொல்லுவோம்.
இந்த ட்ரிப் நடக்கும் நடக்காது.
எடுத்து எடுத்து சொல்லுவோம்.
எடுத்து சொல்லுவோம். போட்டு அவங்க ஆவணம் செய்யணும், எல்லாமே பண்ணுவோம்.
சரி.